Sembiyanadu Sethupathy T V உறவுகளுக்கு ஏலூர் நாட்டார் கோவனூர் சாமித்தேவருடன் உங்கள் பசும்பொன் சோழனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஜூன் பன்னிரெண்டாம் தேதி மதுரை வெள்ளியம்பலம் மண்டபத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு சன்மார்க்க தொண்டர் மாநாட்டிற்கு தலைமை தாங்கி தேவர் அவர்கள் உரையாற்றுகிறார்கள். ஐயா தேவர் திருமகனார் ஒரு மிகப்பெரிய மிகச்சிறந்த ஒரு ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றியிருக்காரு. தற்காலத்தில் இவங்களுக்கெல்லாம் எப்படி பேசுறதுன்னு இந்த ஆன்மீகத்தை பற்றி தெரியாது யாருக்குமே. அப்படி ஒரு மிக சிறப்பான ஒரு பேச்சு. ஏன்னா இதெல்லாம் நம்ம வந்து கேட்டால் தான் நமக்கு புரியும், அவரோட தெய்வத்தன்மை என்னன்னு நமக்கு தெரியும். அதனால தான் நம்ம அந்த பதிவை போடுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி என்றால் சார்ந்திருப்போம், தவறென்றால் தட்டி கேட்போம். யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உண்மையை உறக்கச் சொல்வோம். உயிர் மூச்சு உள்ளவரை சொல்வோம், உறுதி வரை சொல்வோம், அதை இறுதி வரை சொல்வோம்.
தாய்மார்களே, சகோதரர்களே, நாம் இன்று இங்கு கூடியிருக்கும் மண்டபம் வெள்ளியம்பல மண்டபமாகும். இம்மண்டபம் போன்ற பல கட்டிடங்களை கொண்ட நிலப்பரப்பை உடையது மதுரை எம்பதி. தமிழகத்தில் முத்தமிழ் சங்கங்களை நிறுவிய பொறுப்பு மதுரை எம்பதியே சாரும். தமிழரின் ஆதிக்கடவுளான சுப்பிரமணியரும் இன்னும் அகத்தியர் அவரது சிஷ்யர்கள் போன்றோர் உறைந்த தமிழ் வளர்த்த இடம் மதுரை எம்பதி. அகத்தியரால் உலக மக்களுக்கென யாத்து கொடுக்கப்பட்ட சிற்றகத்தியம் பேரகத்தியம் என்ற பேரளவில் நாம் கேள்விப்பட்டதும் நமக்கு காண கிடைத்ததுமான பல நூல்கள் ஏற்படுவதற்கு காரணமாய் இருந்த மதுரை எம்பதி. இத்தகைய மகான்களுக்கு பின்னர் வந்தவர் அநேகர். அதன் பின் அரசர்கள், ஞானிகர், புலவர்கள் தோன்றி தோன்றி மறைந்தனர். இன்னும் பலர் மக்களிடையே வாழாது மக்கள் வாழ்வதற்கான வழிகளை வகுத்து காட்டி நாம் கண்ட லட்சியங்களை கடைபிடிக்கும் ஆட்சியாளரை அரச பீடத்தில் அமர்த்திவிட்டு தாம் மறைந்திருந்து வருகின்றனர். பித்தர் போல விளம்பரமின்றி வாழ்கின்ற ஞானியர் பலர். உதாரணமாக, இதோ என் முன் பேசும் கருவி இருக்கின்றது. இதற்குரிய விசேஷ குணத்திற்கு, அதாவது ஒளியை பெருக்குவதற்கு முக்கிய காரணமாக உள்ளது பேட்டரி ஆகும். இந்த பேட்டரி விசேஷ குணம் பேட்டரியால் ஏற்படுகிறது என்பதை யாரும் கருதவில்லை. பேட்டரி எங்கோ ஓரிடத்தில் மறைந்திருந்து தன் சக்தியை கொடுத்து இக்கருவிக்கு இயங்கும் ஆற்றலை கொடுக்கின்றது. இது போலவே பல ஞானியர் தம் மக்களுக்கு செய்வனவற்றை உண்மையான அரசர்களை ஆட்சி பீடத்தமர்த்தும் முன் மூலம் மறைந்திருந்து செய்கின்றார்கள். அத்தகைய ஞானியரிடமிருந்து மிளிர்ந்தவனே உண்மையான அரசனாவான். அத்தகைய அரசு பொய்த்து போன காலம் இது. ஆன்மீக உணர்வு வளர்ச்சியின்றி வாடிப்போன காலம் இது. உயர்த்தத்தில் உயர்தரத்திலிருந்து தாழ்வான நிலையும் தாழ்வான நிலையிலிருந்து உயர்ந்த நிலைமைக்கும் மாறி வந்து கொண்டிருக்கும் காலம் இது. பழமை புதுமை இவ்விரு பொருளும் உண்டாகும் இயக்கம் இது. இவ்வாறு இயக்கமிராது போனால் அத்தகைய நிலைக்கு இயக்கமற்ற சர்வ நாஸ்தியான நிலை என்று கூறப்படும். அத்தகைய உலக ஒடுக்க காலம் மிகவும் கெட்ட காலமாகும். பலவித பேச்சுக்கள், பலவித குறும்புத்தனமான பேச்சுக்கள் நிறைந்த காலம் இது. உதாரணமாக, தூரதிருஷ்டி கண்ணாடியை ஒருவன் தன் கையில் வைத்துக் கொண்டு நாற்பது ஐம்பது மைல்களுக்கு அப்பால் இருக்கும் பொருளை தான் கண்டதாக கூறினால், இன்றைய ரசாயனவாதி, ஆம், இவன் கையில் கருவி இருக்கின்றது, அதை கொண்டு அவன் தூரத்தில் உள்ள பொருளை பார்க்கிறான் என்று கூறுகிறான். ஒன்றும் அறியாதவனோ இதற்கு காரணம் எதுவும் கூற முடியாத நிலையில் மௌனமாய் இருப்பான்.
விஷயமறியாத குறும்புக்காரனோ இவன் பொய் சொல்லுகின்றான் என்று கேலி செய்வான். இது போலவே விஞ்ஞான கண் கொண்டு காண்பனவற்றை உண்மை என்றும் விஞ்ஞான வழிகளால் காண்பனவற்றை ஆராய வகையறியாத தன்மையினால் பொய் என்றும் கூறும் காலம் இது. அறிவு மந்தமான காலமும் இதுவே. மடமையான அரசுகளின் கையில் மக்கள் அகப்பட்டு பலனற்று போனதின் விளைவே இது. இன்னும் ஆன்மீகத்தின் பெயரை சொல்லி சுயநலமிகள் கோவில் கட்டுவதும் கும்பாபிஷேகங்கள் செய்வதும் ருத்ராட்சங்கள் அணிவதும் விபூதி காவியாடை தரிப்பதும் மொட்டையடித்து பண்டாரமாகி பண்டாரம் மடாதிபதியாகி சிஷ்ய பரிவாரங்களும் சூழ மறைவில் திரவிய ஆசை, பெண்ணாசை இவைகள் போன்ற ஆசைகளால் பல தீய செயல்கள் செய்வதும் மலிந்து போய் நிற்கின்றன. ஆன்மீகத்தை வயிறு பிழைக்கும் ஒரு கருவியாக கொண்ட போலிகள் மலிந்த காலம் இது. பசுவானது புலித்தோலை போர்த்தி வஞ்சகமாக நடித்து மக்களை ஏமாற்றி சுயவாழ்வு கொள்ளும் கபடர்கள் ஆன்மீகவாதிகளான வேஷம் கொண்டு மக்களின் மத்தியில் திரிவதனால் குறும்புக்காரர்கள் கிளம்பி ஆன்மீக உணர்வுக்கு எதிரான பல வகையான பிரச்சாரத்தை மக்களிடையே பரப்பி வருகின்றனர். இதை கண்டு உண்மையான சன்மார்க்கவாதிகள் பயமடையக்கூடாது, தைரியம் இழக்கக்கூடாது, ஆச்சரியம் கொள்ளவும் கூடாது. செய்கை ஒன்றிருக்குமேயானால் அதற்கு எதிர் செய்கை கண்டிப்பாக இருந்தே தீரும். இது உயருங்காலை அது தாழும். மகாநாட்டை திறந்து வைத்த அன்பர் அருட்சோதி வள்ளலார் இறுதி காலத்தில் சூழ்ச்சிக்காரர்களால் கொலை செய்யப்பட்டிருந்தார் என்று கூறியதாக குறிப்பிட்டு மனம் அறிந்தார். இது உண்மைக்கு மாறுபட்டதாகும். மரணம் வள்ளலார் போன்ற ஞானியரை அணுகு அணுகுவதில்லை. உண்மையில் மரணம் எவ்வாறு உண்டாகிறது என்ற உண்மையை ஆராய்வோம். மனிதருக்கு குழந்தை பருவம், யௌவன பருவம், வயோதிக பருவம் ஆகிய பருவங்கள் வருகின்றன. மனித உடற்கூறு நம் கண்களுக்கு இரண்டு வகையாக காணப்படுகின்றன. பெருத்த அளவினதாய் எங்கு பெருக்க வேண்டும், எங்கு சிறுத்திருக்க வேண்டும் என்ற நியதி இல்லாமல் சதைமயமாக காணப்படும் வாத சரீரம் ஒரு வகை. கண்ணம் குழி விழுந்து சதை பற்றின்றி எலும்பும் தோலுமாய் காட்சியளிக்கும் பித்த சரீரம் ஒரு வகை. இந்த இரண்டு வித சரீர கூறுகளை தவிர வேறு உடற்கூறுகளை நாம் சாதாரணமாக பார்ப்பதில்லை. இத்தகைய சரீரங்கள் பிணி, விருத்தாப்பியம், மயக்கம், தயக்கம், மரணம் போன்ற பல வகை அவஸ்தைகளுக்கு உள்ளாகின்றன. இந்த அவஸ்தைகள் அனைத்தும் மாயையால் ஏற்படுவதாகும். மாயையை ஒழித்தவனாலேயே ஞானிகள் இவ்வித சரீர அவஸ்தைக்குள்ளாகாமல் இருக்கின்றனர். ஆசையின் லீலைகள் அனந்தமானவை. விருத்தாப்பிய தசையோடு நோயும் அதிகரித்து விடுவதால் மரணம் சமீபித்து விடுகிறது. அப்போது தனக்கு வைத்தியம் பார்க்கும் வைத்தியருக்கு அதிக பணத்தை தன்னுடைய குடும்பத்தார்கள் கொட்டி கொடுத்து விடுகின்றார்களே என்ற ஏக்கம் ஏற்பட்டு மனிதை ஆட்டி அசைக்கின்றது. அப்போதும் சாவதற்கு விருப்பம் வருவதே இல்லை. பாம்பின் வாய்ப்பட்ட தேரை தன் உடலெல்லாம் விழுங்க பெற்று தான் மரண அவஸ்தையில் இருக்கும் போதும் தன்னருகில் வரும் ஈயை கவ்வுவதற்கு வாயை திறப்பது போலவே மனிதனுக்கு ஆசை அவன் ஒளியை மட்டும் இருந்து கொண்டே இருக்கின்றது. மரணமின்றி இந்த உடலில் எப்போதும் ஆன்மா இயங்குவதற்கு நோயற்ற சுக ஜீவியாய் மாத்திரம் இருந்தால் போதாது. அந்த உயிரை எப்போதும் நிலைத்திருக்கும்படி செய்வதற்கான உறுதி உடலுக்கும் வேண்டும். பழைய கார் ஒன்றை விற்பனை செய்வதற்காக மேலே வர்ணம் பூசி வெளிப்பகட்டுடன் வைத்திருப்பதையும், ஆனால் அதன் உள்ளேயே கருவிகள் தேய்ந்து போயிருப்பதையும் நாம் கண்கூடாக பார்க்கலாம். அதுபோல உடலுக்கு வெளியழகு மாத்திரம் போதாது, அக அழகும் மனதை அடக்கும் ஆற்றலும் ஒருங்க வேண்டும். இவ்விரு ஆற்றலும் இருந்தாலன்றி மரண பயத்திற்கு ஆளாகாமல் இருக்க முடியாது. மனதை அடக்குவது சுலபமான காரியமில்லை என்பதை ஒவ்வொரு ஞானியரும் கூறி போயிருக்கின்றனர். மனம் என்னும் பந்தய குதிரைகளின் லகானை ஒழுங்காக பிடித்து கடைசி வரை உறுதியுடன் நிற்கின்றவர்களே உண்மையான பேற்றை அடைகின்றனர். மனக்குதிரையினின்றி லகானை தன் வயப்படுத்த முடியாதவர்கள் கைகளால் ஒடிந்து மடியும் நிலைக்கு வருகின்றனர். மனிதன் மந்த நிலை, தீ தீவிர நிலை இவ்விரண்டின் நிலையையும் உணர்ந்து இச்சையை ஏற்ப இச்சையை எவ்வாறு அடைக்கலாம் என்று ஆராய்ந்து அவற்றை தன் வயப்படுத்த முயல வேண்டும். இதனை இல்லத்திலிருந்து செய்தாலும் ஒன்றுதான், துறவரத்திலிருந்து செய்தாலும் ஒன்றுதான். ஒதுங்கி வாழ்வதே சந்நியாசம், ஊருடன் வாழ்வது இல்லறம். ஜீவதையை கொள்வதற்கு இல்லறமே சிறந்த ஆசிரமமாகும். துறவரமானது எந்த பற்றையும் ஒழித்து எதையும் தன் வயப்படுத்தும் சக்தியை உடையதாகும். இதை உணர்த்துவதற்கே காவி ஆடையை அணிந்து வருகின்றனர். காவி ஆடையின் நிறம் தீயின் நிறமாகும். தீயானது எதையும் தன்மயமாக்கி எரித்துவிடும் குணமுடையது. அதை போன்று தன் மனத்திலேயே எழும் எவ்வகை பாசத்தையும் எரித்து தன்மயமாக்கிக் கொள்வதே ஞானியின் உள்ளம். இத்தகைய வைராக்கியம் கொண்ட வாழ்க்கையை நடத்துபவர்களை சோம்பேறிகள் என்று கூறலாமா? இவர்கள் கூறிச் சென்றதை சோம்பேறிகள் கூறியவைகளாகுமா? ராமலிங்க வள்ளலார் சென்னையில் வள சென்னையில் வசித்து வர்த்தகராய் தொழில் நடத்தி பொருள் ஈட்டி தானும் தன் சந்ததியும் நன்றாக வாழ வேண்டும் என்று பாடுபட்டிருந்தால் அவரை பற்றி நமக்கு ஏதாவது தெரியுமா? பணம் அதிகம் இருப்பதை இன்ஸ்டா இன்கம் டாக்ஸ்காரர்கள் தெரிந்து வைத்திருப்பார், அல்லது அவருடைய சந்ததியினர் வருஷாப்தியம் செய்வார்கள். உலக மக்களை வாழ்விக்க வழிவகுத்து கொடுக்கவே நாம் வந்தோம், தான் மாத்திரம் வாழ்வதற்கு அல்ல என்பதை நிரூபித்தவர் வள்ளலார். தான் மாத்திரம் இன்பம் பெற வேண்டும் என்று வள்ளலார் ஒதுங்கி வாழவில்லை. மக்களிடையே வாழ்ந்து அவருடன் பழகி தன்னுடைய மார்க்கத்தை போதித்து வந்தார். உதாரணமாக ஒன்று கூற விரும்புகின்றேன். இமயமலையில் சிகரங்களில் பனி உறைந்திருக்கின்றதை பார்க்கின்றோம். சூரிய வெளிச்சம் பட்டதும் பனிக்கட்டியானது உருகி நீல நிறமான தெல்லிய நீரை கொண்டு அருவியாக ஓடி வருவதையும், பின்னர் அதே நீர் தரைக்கு வந்து வண்டல், தூசி, அழுக்கு இவைகளெல்லாம் அடித்து கொண்டு வந்து கங்கை, யமுனை போன்ற நதிகளில் நதிகளாக மக்களுக்கு பயன்படுவதையும் பார்க்கிறோம். ஞானிகளுடன் இதை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். மலைச்சிகரத்தில் உள்ள பனிக்கட்டி போன்று தனித்து ஒதுங்கி வாழ்பவர்களும் உண்டு. இன்னும் மலையருவியில் போல சுத்தமான மலை பிரதேசத்தில் தேங்கியிருக்கும் நீரை போன்றவர்களும் உண்டு. கடைசியாக கங்கை, யமுனை போன்று தான் அசுத்தம் அடைந்தாலும் பரவாயில்லை, மக்கள் தன்னால் பயனடைய வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்களும் உண்டு. இத்தகைய ஞானிகளே மக்களின் மத்தியில் வாழ்ந்து தன் மனத்திலேயே தோன்றும் சன்மார்க்க நெறியினை கடைபிடிக்கும் செங்கோலையும் அரசையும் சிருஷ்டித்து வருகின்றனர். எந்த காரியத்தையும் சிந்திக்கும் ஆற்றல் ஒவ்வொருவருக்கும் உண்டு. இன்றைய நிலையில் ஏற்பட்டுள்ள குறும்புத்தனமான வாதங்களை அதனை பேசுபவர்களையும் கண்ட சன்மார்க்கவாதிகள் கலக்கமடையக்கூடாது. வள்ளலார் கொலையுண்டு போயிருக்கலாம் என்று கூறுவதைக் கண்டு சலனமடைந்து கூடாது. சாதாரணமாக மனிதன் நோய் வந்தால் சாவான், அல்லது கொலை செய்யப்பட்டால் இறந்து போவான். இந்த இருவகையான மரணத்தை தான் சாதாரணவாதிகள் கூறுவார்கள். இது நிற்க, இன்றைய ரசாயனம் எவ்வளவோ சிரமப்பட்டு எந்த ஒரு வஸ்துவும் ஒரு உருவத்திலிருந்து மற்றொரு உருவமாக மாறுமே என்று எப்போதும் இல்லாதபடி அழிந்து போவதில்லை என்று ஒப்புக்கொண்டிருக்கின்றது. அணு ஆராய்ச்சி வரை தான் இதுவரை சிரமப்பட்டு வந்துள்ள இன்றைய ரசாயன உலகம் அணுவிற்கும் அப்பால் உள்ள வெளி, பரவெளி, அகண்டவெளி இவைகளை பற்றி ஆராய்ச்சிக்கு இன்னும் வரவே இல்லை.
இந்த வெளிகளை பற்றி ஆராய அமெரிக்காவில் உள்ள இரும்பு எந்திரங்களுக்கு திறன் போதாது. அவை எந்திரத்தினால் அன்றி கருத்தினால் ஆராயப்படுவதில்லை. இனி சரீரத்தின் கூறுகளை பார்ப்போம். தூளமான சரீரமானது படிப்படியான வழிகளை தாண்டி நெருப்பு வடிவமாகின்றது. நெருப்பு வடிவத்தையே அழல் உரு என்று கூறுவர். சிவபெருமான் அழலுக்கு கொண்டிருக்கின்றார் என்று கூறுவதன் மர்மம் இதுதான். இவ்வாறு உருவம் மறைந்த போது தீபமாக மாறுகிறது. அதை கருத்தில் கொண்டுதான் திருவண்ணாமலையில் குடம் குடமாய் நெய்யை சொரிந்து மலையுச்சினில் தீபத்தை ஏற்றி மக்களுக்கு காட்டி வருகின்றனர். உதாரணமாக சின்னஞ்சிறு பள்ளிக்கூடங்களில் குழந்தைகளுக்கு அட்டையால் செய்யப்பட்ட அணாக்கள், ரூபாய்கள் இவைகளை கொண்டு கணிதம் போதிக்கப்படுவது நமக்கு தெரியும். அந்த அட்டை ரூபாய்களையே உண்மையான நாணயங்களாக எண்ண செய்து கணக்கில் போடுகின்றனர். ஆலய வழிபாடும் உண்மையான பொருளை காண்பதற்காக சாதாரண மக்களுக்கு காட்சியுள்ள காட்டியுள்ள ஆரம்ப வழிகளாகும். அட்டை ரூபாயை கொண்டுதான் எதுவும் கடையில் வாங்க இயலாதே, பின் எதற்காக அட்டை ரூபாய்களை வைத்து கணக்கு சொல்லி கொடுக்க வேண்டும் என்று குதர்க்கவாதம் செய்வது போலிருக்கின்றது. ஆலய வணக்கத்தை குறை கூறும் குறும்புக்காரர்களின் போக்கு ஆலய வணக்கத்தின் மூலமாகத்தான் மெய்ப்பொருளை காண வேண்டும் என்பதில்லை. ஞானியர் தங்களிடையே உள்ள புருவ நடுவிலே ஜோதி துவங்குவதைக் கண்டு மகிழ்ந்து அதை மக்களுக்கு தொட்டு காட்டும் வகையிலே தான் நெற்றியில் கபாலத்திலேயே பொட்டிமிட்டு காட்டினர். புருவ நடுவே விளங்கும் இந்த ஜோதியானது முதிர்ச்சியடைந்த வேப்ப முத்தை போன்றது என்று கூறப்படுகிறது. ஒரு பொருளை காணாத விடத்து அப்பொருளை எடுத்து காட்ட வேண்டிய அவசியம் ஏற்படும் பொழுது அப்பொருள் இது போன்றது, தன்மையானது என்று பல பொருளை குறிப்பிட்டு சொல்வது வழக்கம். பஞ்சபூதங்களும் இயக்கமில்லாத காலத்தில், அதாவது மனிதன் நல்ல தூக்கத்தில் இருக்கும்போதுதான் தான் காணும் சொப்பனத்தில் பல வகை காட்சிகளை காண்கின்றன. புறக்கண் இரண்டும் மூடி தூங்கும் இவன் எந்த கண்களால் அந்த காட்சியை பார்த்தான்? சொப்பனத்தில் பலருடன் பேசுகின்றான், பலவித தொனிகளை கேட்கின்றான். எந்த காதால் அவைகளை கேட்டான்? யாரும் பார்த்திராத அபூர்வ காட்சிகளை சொப்பனத்தில் பார்ப்பது வழக்கம். சொப்பனத்தில் மன மகிழ்ச்சி, பீதி முதலிய பல வகை உணர்ச்சியையும் பெறுகின்றோம். இந்த உணர்ச்சிகளை பெறுவது எந்த சக்தி? சொப்பனத்தில் நமது பஞ்சேந்திரியங்களும் இயங்காத காலத்திலும் ஆசையினும் மாயை நம் சரீரத்தை இயக்கும் தன்மையை பெற்றிருக்கின்றது. இதை கொண்டு ஏதோ ஒரு சக்தி நம் உடலில் உடலிலே உறைந்திருக்கின்றது என்று தெரிந்து கொள்கிறோம். இந்த சக்தியைத்தான் அழலுருவாக யோகியர் கண்டு மகிழ்கின்றனர். ஒரு சிறு வேப்பமுத்தை போன்ற வடிவமான இந்த ஜோதி அகண்ட பிரம்மாண்டமான ஜோதியாக பல மைல்கள் வரை பலவித ஒளி வீசும் சுடர்யாக ஞானியருக்கு காட்சியளிக்கும். நாகத்தினிடையே பிறக்கும் ரத்தினத்தை இதற்கு உவமை கூறுவதும் உண்டு. நாம் நாகரத்திலிருந்து நெருப்பு வடிவமானதாகும். தண்ணீர் நிறைந்த கோப்பைக்குள் போட்டால் அந்த தண்ணீர் இரத்தமயமாக இருப்பதோடு நாகரத்தினமானது எந்த இடத்தில் இருக்கின்றது என்பதை பார்க்க முடியாது. விஷம் முதிர்ந்து முதிர்ந்து நூறு வருஷங்களுக்கு மேல் உயிர் வாழும் சர்ப்பங்கள் தான் இத்தகைய நாகரத்தினங்கள் கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. காம ஆசை அடக்கிய ஞானிகளிடத்திலும் இம்மாதிரி ஒளி வடிவமான காட்சி தோன்றுகின்றது. இதையெல்லாம் இன்றைய உலகம் அப்படியே ஒப்புக்கொள்ளாது. விஷயம் தெரியாமல் பிதற்றுவதாக கூறி நகை புரிவர். எதை சொன்னாலும் அதை அப்படியே நம்புவதும் பெருந்தவறு பெருந்தவறுதான். அறிவுக்கு புலப்படும் வரை சொன்னவற்றை சிந்தித்து பரிசீலனை செய்து முடிவு காண வேண்டும். உண்மையானவை பொய்யானவை என்பதை நிரூபிக்க பரிசீலனை வேண்டும். பரிசீலனை இருந்தால் பதர்கள் நெல்லென்று பெயரில் கடைக்கு விற்பனைக்கு வராது. இன்றைய உலகம் உண்மை நின்று மாறுபட்ட நீசத்தன்மையின் உச்சநிலையை அடைந்து கொண்டிருக்கின்றது. அரசியல் சூதுகள் மலிந்த திறமையில்லாதோரை தீரர்கள் என பறையடிக்கும் மாய்மால பத்திரிகைகள் நிறைந்த காலம் இது.
அரசியலில் பங்கு பெறுவர் எவருக்கு பதிலாக வந்தவர், எந்த கட்சியை சேர்ந்தவர் என்பதையே கருத்தில் கொண்டு தனக்கு வேண்டியவரும் அரசியல் ஞான சூன்யனான ஒருவரை வானளாவ தூக்கி பாடும் பத்திரிகைகளும், சினிமா நடிகரும் ஒருவர் தன் குலத்தவர் தனக்கு வேண்டியவர் என்பதற்காக நடிப்பு திறமையற்று அவரை புகழ்ந்து பக்கம் பக்கமாக எழுதும் பத்திரிகைகளும் வேதாந்தம் ஆத்மார்க்க தீசம் என்பதை சரியாக தெரிந்து கொள்ளாதவர்களை மகரிஷிகள் என்று புகழ் பாடுவதும் மாய்மால பத்திரிகைகளும் பெருத்து போன காலம் இது. சன்மார்க்க நோக்கமின்மையும் ஆத்மார்த்த சக்தி துறையில் உண்மைக்கு புறம்பான போலி செயல்களும் மலிந்து போனதன் பயனாக இத்தகைய விளைவுகள் ஏற்படுகின்றன. உதாரணமாக, பணம் படைத்த செல்வன் ஒருவரிடம் சென்று நீங்கள் எப்படி பணக்காரன் ஆனீர்கள் என்று கேட்டால், நான் பட்ட பிரயாசை சொற்பமா, அதன் பயனாக கிடைத்தது என்று கூறுவான். ஆனால் பணத்தை இழந்த தரித்திர நிலையடைந்த போது போய் நீர் எவ்வாறு தரித்திரானார் என்று கேட்டால், நான் குடித்தேன், உபச்சா உபச்சாரம் செய்தேன், கேளிக்கையில் செலவு செய்தேன், இதனால் தரித்திரன் என்று ஒப்புக்கொள்வானா? ஒருபோதும் மாட்டான். கடவுள் என்னை கெடுத்து விட்டார் என்று கூறுவான். வாழும் காலத்தில் ஏற்பட்ட பிரபல்யத்திற்கும் தரித்திரகால அளவிற்கும் தானே பொறுப்பு என்பதை மனிதன் ஒப்புக்கொள்வதில்லை. இதே நிலைதான் இன்றைய உலகில் ஏற்பட்டுள்ளது. இன்றைய நிலையில் மகத்தான பேரால் பல குறைகள் கூறப்படுகின்றன. குறைகளில்லாத மதமே கிடையாது. மார்க்கம் ஒன்று வந்தது. பின்னர் முறையே ஞானியும் யோகியும் கர்ம வீரனும் பக்தனும் தோன்றி தத்தம் வழியில் வழிபாடு செய்தனர். இந்த நால்வகையான முடிவும் ஒன்றேதான். நதிகள் பல, ஆனால் சங்கமமாகும் கடல் ஒன்று. இன்றைய சீர்திருத்தவாதிகளை நாம் வரவேற்கின்றோம். அவர்கள் சமமான நோக்குடன் எல்லா மதங்களிடத்திலும் குறைகளையும் ஆராய்ந்து கூறுவதாக காணோம். இஸ்லாம், கிறிஸ்தவம் இம்மதங்களை பற்றி சீர்திருத்தவாதிகள் குறை கூற காணோம். இஸ்லாம் மதத்தை குறை கூறினால் அம்மதத்தைச் சேர்ந்தவர்கள் கண்ட இடங்களில் கூட்டமாக கூடி இவர்களை தாக்க வருவார்கள். கிறிஸ்தவ அரசாங்கம் ஆட்சி பீடத்தில் இருக்கும்போது அதை பற்றி குறை கூறினால் பேசாமல் உள்ளே தள்ளி விடுவார்கள். இதனால்தான் சீர்திருத்தவாதிகள் அவைகளை விட்டு விட்டு இந்து மத இந்து மதத்தை ஏகபோகமாக சொத்தாக எடுத்து கையாண்டு வருகின்றனர். சீர்திருத்தவாதிகள் இவ்வாறு இல்லாது சமநோக்கோடு தங்களுடைய காரியங்களை செய்ய வேண்டும். தான் செய்ய வேண்டிய கடமையை செய்து முடிப்பதற்காகவே இந்த சரீரம் கிடைத்தது. சரீரம் எதனால் ஆக்கப்பட்டுள்ளது என்பதை வைத்திய நூல்கள் விரிவாக கூறுகின்றன. இந்த சரீரத்திலே அண்டம், பிண்டம், ஊர்வன, பரப்பன, விலங்குகள் போன்ற பல வகைப்பட்ட கருவிகள் கருவில் அமைந்துள்ளன. சரீரத்தை பற்றும் வியாதிகள் நானூத்தி நாற்பத்தி நாலு என்றும் கண்டிருக்கின்றனர். வியாதி எவ்விதம் வருகின்றது என்று பார்ப்போமானால், இந்த சரீரத்தின் ஒவ்வொரு பாகமும் கண்ணுக்கு புலப்படாத அணுக்களால் நிறைந்ததென்றும், வெளியேயுள்ள அணு ஒன்று சரீரத்தின் ஒரு பாகத்தை வந்தடையும் போது எதிர்வரும் அணுவை தன்னுடன் வரவேற்று தன்மையெடுத்து தன்வயப்படுத்திக் கொள்ள முடியாத நிலைமை ஏற்படும் போது வியாதி உண்டாகிறது. எதையும் தாங்கும் வலிமை பெற்று உடல் வேண்டும். அழகாக படம் வரைய வேண்டும் என்று திரைச்சீலையை எழுதுகோளால் அமுக்கினால் திரைச்சீலை பொத்தலாகிவிடும். சரீரம் இறுதியில் ஒரு வகையான மாற்றத்தை அடைகிறது என்று எப்போதும் இல்லாமல் அழிந்து போவதில்லை. இந்த உலகில் செய்ய வேண்டும் என்பவற்றை செய்விக்கவே சிலர் அவ்வப்போது வருகின்றனர். அத்தகையோர் உலகத்தோடு சேர்ந்திருப்பதற்கு உவமையாக புவியும் பழத்தை கூறுவதுண்டு. புவியும் பழமானது தன்னுடைய ஓட்டில் ஒட்டி கொள்ளாமல் அதனுள்ளே தனித்து எதிலும் சாராமல் நிற்பது போலவே ஞானியும் இந்த உடற்கட்டிலிருந்து வருகின்றான். ஞானிக்கு சரீர அபிமானமே கிடையாது. சரீரத்தை விரும்புவன் ஒரு வகையில் தோல்வி நிலை செய்யும் சக்கிலியன் போலவே ஆகின்றான். அதாவது சக்கிலியன் செத்த மிருகங்களின் தோலை விரும்பி வேலை செய்வது போலவே இவர்கள் உயிருள்ள தோலை விரும்புகின்றனர்.
சரீர அபிமானம் வைத்திருப்பவருக்கு மரணம் தன்னை அணுகாமல் பாதுகாக்கும் திறனில்லாமல் போய்விடுகின்றது. இதை அறிந்தே சில யோகியர் சரீர அபிமானம் சிறிதுமின்றி தங்களுடைய அடைய வேண்டிய ஒரு நிலையை அடைந்ததும் தங்கள் உடமையை பட்சிகள் உண்பதற்கு வெளியில் போட்டுவிட வேண்டும் என்று முன்கூட்டியே கேட்டுக்கொண்டிருக்கின்றனர். சரீரத்தின் கூறுகளை இன்னும் நாம் தீர்க்கமாக ஆராய் ஆராய்வோமெனால் தூளமான இந்த சரீரத்திற்குள் சூட்சம சரீரம், அதைத் தொடர்ந்து சாரண சரீரம், அதற்கப்பால் மகா காரண சரீரமும் உண்டென்பதை அறியலாம். மகா காரண சரீரத்தை பெற்ற ஞானியர் அஷ்டமா சித்தியை பெற்றவர்களாகின்றனர். அவர்கள் தங்களுடைய அனுரூபமாக ஆக்கி இறுதியில் பரத்தோடு தங்களை ஐக்கியப்படுத்திக் கொள்கின்றார்கள். இந்த முறையிலெல்லாம் ஆன்மீக துறையில் பாலபாடத்தின் அளவே தெரிந்து கொண்டுள்ள சாதாரண மக்களிடம் கூறினால் அவர்களுக்கு இதை பற்றி விவரம் சரியாக தெரியாது. எத்தகைய விளக்கம் கூறிய போதும் மந்தவாதி தெளிய மாட்டார். வட்ட வடிவமான பூமியை சுற்ற ஆரம்பிக்கும் ஒருவன் எவ்வாறு பூமி முழுவதும் சுற்றி இறுதியில் தான் எந்த இடத்திலிருந்து தன்னுடைய பிரயாணத்தை தொடங்கினானோ அதே இடத்திற்கு வந்து சேருவது போலவே ஆன்மீகத்துறையின் சந்தேகம் கொண்டுள்ளவர்கள் நாளடைவில் இறுதியானதும் உண்மையானதுமான ஓரிடத்திற்கு வந்தே தீர்வார்கள். இனி மனிதன் பிறந்ததிலிருந்து மரணம் வரை மனிதன் இயக்கும் சக்திகளை ஆராய்வோம். கருவிலிருந்து சிசு வெளியானதும் சுவாசிப்பதற்கு பிராணவாயுவும் மலஜல விசர்சனத்திற்கு அபான வாயுவும் தேவைப்படுகிறது. கருவிலிருந்து வெளியான சிசுவிற்கு பிராணன் அபானன் இவ்விரு வாயுக்களும் கிடைக்கவில்லையானால் அந்த குழந்தை பிறந்தவுடனே இறந்து போகும். இன்னும் குழந்தைகளின் வளர்ச்சியில் அதிக அக்கறை காட்ட வேண்டிய பருவம் குழந்தை பிறந்ததிலிருந்து முப்பத்தி ஒன்பது மாதங்கள் வரையிலுமாகும். இந்த காலத்தில்தான் குழந்தைகளுடைய பெற்றோர்களின் கேவலமான செய்கைகள் அல்லது ஒழுக்கமான செய்கைகள் இவைகளை ஒட்டி குழந்தைகளின் எதிர்கால ஒழுக்கம் நிர்ணயிக்கப்படுகின்றது. அதாவது குழந்தைகளின் கபாலத்திற்கு அடியிலுள்ள நாதரூபமான மூளையில் தன்னருகில் நடைபெறும் செயல்கள் நுணுக்கமாக பிரதிபிம்பமாக படிந்து விடுகின்றது. பின்னர் வயது வந்த பின் இந்த பருவத்தில் ஏற்பட்ட அனுபவத்தை கொண்டு நற்குணமோ தீய குணமோ ஏற்படுகின்றது. குழந்தை பிறக்கும் போது அதனுடைய சில அங்கங்கள், முக்கியமாக கண்விழிகள், உள்ளங்கை, உள்ளங்கால்கள் மிகவும் மென்மையாக இருப்பதையும் பின்னர் வளர்ச்சியடைந்து வரும்போது கண்விழிகளை தவிர உள்ளங்கையும் உள்ளங்காலும் கடினமாவதையும் நாம் பார்க்கின்றோம். இது போலவே ஆரம்பத்தில் மிகவும் மென்மையாக உள்ள மூளையானது எண்ணத் தொடர்கள் பாய்ந்து பாய்ந்து இறுதியில் கடினமான நிலைக்கு வந்து விடுகின்றது. குடல் எவ்வாறு தேவைக்கு அதிகமான உணவை மனிதன் உண்ணும் போது தான் ஏற்றுக்கொண்டு அதை ஜீரணிக்க செய்ய சக்தியற்று வெளியே வாந்தி ரூபமாக வெளியேறுகின்றதோ அதுபோலவே மனிதனுடைய மூளையும் தீவிரமான எண்ணங்கள் பாய்ந்து சோர்வடையவும் காலத்தில் எண்ணங்களை கிரகித்துக் கொள்ளும் திறனற்று போகும். இந்த சமயத்தில் தான் மனிதன் பிதற்றி திரியும் பைத்தியத்தின் நிலையை அடைகின்றான். எவ்வளவு துக்கம் வந்த போதிலும் அதனை பொறுத்து கொள்ளும்படியான மனோபாவம் வேண்டும். மனோபாவத்திற்கு தக்கபடி உயிரை இவ்வுடலில் நிலைக்கச் செய்வதற்கு தக்கபடி மனித உடலில் ஒவ்வொரு அவயங்களும் பலமடைந்திருக்க வேண்டும். குறிப்பாக இளமை பருவத்தில் தான் மனிதனுடைய மனோநிலைமை அறிய பெரிய விஷயங்களை கிரகித்துக் கொள்வதற்கு சரியான பக்குவமாக இருக்கின்றது. மனித வளர்ச்சி மென்மையாக இருக்கும் காலம் பதினாறு ஆண்டுகளுக்கு உட்பட்டதாகும். அக்காலத்தில் தான் ஞாபக சக்தி பூரண வலுவடைந்திருக்கின்றது. அதற்குத்தான் இளமையிற்கல் என்ற வாசகம் சான்று. அதன் பின் பருவம் காம வளர்ச்சிக்கு பருவம். அதே பருவம்தான் தெய்வ நுகர்ச்சி பருவம். காமத்தை அடக்கி கையாண்டவன் தெய்வத்தை அடைகின்றான். முடியாதவன் அருமையாக கிடைத்த சக்தியை கேவலம் அற்ப ஆசைக்கு ஆளாகி அதன் பயனாய் பிணி, மூப்பு, சாக்காடு என்பதை அடைகின்றான். இம்மாதிரி உலகில் பெரும்பாலோர் வீண் வாழ்வு வாழ்ந்து வீணர்களாய், நோயாளிகளாய், அறிவீனர்களாய் அழிந்து போகாமல் இருப்பதற்காக மகான்கள் யோக முறையை கண்டார்கள், சொன்னார்கள். யோகம் எட்டு வகைப்படும். அதைத்தான் அஷ்டாங்க யோகம் என்று சொல்வது. அதிலும் அகம் புறம் புறம் அனுஷ்டானிக்கப்படுகிறது. அவையாவன கடயோகம், கர்மயோகம், தாந்திர யோகம், ராஜயோகம், மந்திர யோகம், பக்தி யோகம், லய யோகம், ஞான யோகம் எனப்படும். இவைகளில் கடம், தாந்திரம், மந்திரம், லயம் இவை புறம், கர்மம், ராஜம், பக்தி, ஞானம் இவை அகம். ஒன்று வெளியானவும் உறுப்பு இவைகளின் இயக்கங்களை கொண்டு மனதை கட்டுப்படுத்துவது, அழியாத சரீரத்தை அடைய பாடுபடுவது. மற்றது மனத்தையே மனதால் லயிக்கச் செய்து மனத்தின் உயிர்ப்பு சக்திகளை மனதில் அசையை மனதில் மாறுகளை மதியில் பாலுண்டாகும் மன நுணுக்கத்தை கண்டு கலந்து அனுபவித்து ஆண்டு அடக்கி கையாள்வதாகும். மனம் அடங்கினால் சகல சித்தியும் ஏற்படும். இதைத்தான் மனமென்னும் மாட்டாங்கு தாண்டவங்கோனே மாடெல்லாம் தானடக்கும் தாண்டவக்கோனே என்றனர் பெரியோர். அன்பு முக்குலத்து உறவுகளுக்கு, அதாவது இது ஆன்மீக சொற்பொழிவு, மிக நீண்ட சொற்பொழிவு. இதை நம்ம தொடர்ந்து போ போட்டோம்னா உங்களுக்கு பொறுமை பத்தாது. அதனால் இந்த பகுதி வந்து அடுத்த தொடர்ச்சியாக நம்ம அடுத்த பதிவில் போடுறோம். மிக அருமையான ஒரு தொடர்ச்சியான இந்த ஆன்மீக பதிவு. இது வந்து இந்த பதிவு வந்து நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்மளோட மனித சூழ்நிலை எப்படி எப்படி நம்ம வாழணும், நம்ம குழந்தைகளை எப்படி நம்ம வளர்க்கணும், நம்ம பெற்றோர்கள் எப்படி இருக்கணும், ஒரு மனிதன் எப்படி வாழணும் அப்படின்றதற்கு மிக தீர்க்கமாக ஐயா தேவர் திருமகனார் சொல்லியிருப்பார். சாதாரண பேச்சு இல்லை. ஒரு மகான், ஒரு சித்தர், ஒரு வழி நடத்தக்கூடிய ஒரு கடவுள் மக்களை பார்த்து பேசும் அந்த பேச்சு தான். தயவு செஞ்சு இதை நல்லா உள் வாங்கிங்க. நம்ம அடுத்தடுத்த பதிவில் இந்த ஆன்மீக பதிவை நம்ம போடுவோம். இதை நம்ம சரியாக நம்ம நம்ம முறையில் நம்ம பயன்படுத்தி கடைப்பிடிச்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் சிறப்பாக வாழலாம். நமது முக்குலத்து உறவுகள், நம்ம ஐயா யாருமே நமக்கு தேவையில்லை. நம்ம ஐயா தேவர் திருமகனார் ஒருவர் சொன்னதை நம்ம காதில் வாங்கி அதன் சரியாக நம்ம அந்த வழியில் நம்ம நடந்துட்டோம்னாலே நம்ம மிகவும் அற்புதமாக வாழலாம் அப்படின்றதான் நம்மளோட பதிவு. வணக்கம் நண்பர்களே, உறவுகளே. நம்ம அடுத்த பதிவை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நமது செம்பியநாடு சேதுபதி டிவியை ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.